இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் கல்யாணம் ஆனவங்களோ ஆகாதவங்களோ அவங்க எல்லாருக்கும் ஒரு கனவு தான் நமக்குன்னு ஒருத்தனோ ஒருத்தியோ வருவாங்க நம்மளை நல்லா புரிஞ்சுக்குவாங்க நம்மளை மடியில் வச்சு தாளாட்டுவாங்க முதல் மரியாதையில் சிவாஜி சாரது ராதா வருவாங்க இந்த மாதிரி நீங்கள் என்ன தேடி என்ன சுற்றி யாரை பிடிச்சிட்டா கூட கடைசி வரைக்கும் வந்து உங்களுக்கு அந்த ஒருத்தர் கிடைக்க மாட்டாங்க ஏன்னு யோசிச்சீங்கன்னா நீங்களும் தலைய போட்டு மண்டையை போட்டு உடைச்சிப்பீங்க கேட்ட மாதிரியே நினைச்ச மாதிரியே அது இருக்காங்களே நினைச்சவங்க இல்லையேட்டு ஒரு நாள் குற்றிருவீங்க இது யாருக்கும் வேணாம் அப்படின்ட்டு இந்த ஸ்டேட்டஸ் வர்றதுக்கு முன்னாடியே நீங்க என்னைக்காவது ஒரு நாள் கண்ணாடியை கிராஸ் பண்ணும்போது பாருங்க இந்த கண்ணாடியில யார் தெரியலான்ட்டு புரியலையா அது நீங்கதான் நீங்கதான் உங்களுக்கு அமைதியை கொடுக்க முடியும் உங்களை சந்தோஷமா வச்சுக்க முடியும் உங்களை மடியில் வச்சு தாளாட்ட முடியும் உங்களுக்கு எல்லா விதமான உறுதுணையாகவும் இருக்க முடியும் பெரிய யாராலையும் முடியாது நம்மளா தேடுறோம் கடவுள் எங்க கடவுள் எங்க அப்படின்ட்டு கடவுள் எல்லாருக்கும் தன்னோட ஒரு போர்ஷனாக தன்னோட பார்ட்டை அமைச்சு வைக்கிற யாருன்னா உங்களோட பார்ட்டலாம் இதே என்பதுதான் அதை நீங்க நல்லவனா நினச்சா அது நல்லது கெட்டதாக நினச்சா கெட்டது என் எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டோ நீங்க கனவு காண்ற அந்த யாரும் கிடைக்க மாட்டாங்க அதனால தனியா சாப்பிட்டு பழக தனியா நடந்து பழக தனியா உங்களுக்கு இயற்கைக்கு பிடிச்ச இடம் தான் கிடைச்சதுன்னா உங்க உட்காந்து மணிக்கணக்கா நீங்களே உங்க இதயத்து கூட பேசுங்க இதயம் திருப்பி பேசும் அப்புறம் ஒரு மேஜிக் நடக்கும் பாருங்க